ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேக் சைடு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து வேறு கஸ்டமர், இது நான் தைக்கலை, அதனால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைன். ஸ்லீவில் பார்த்திங்கன்னா ஜரி வந்து எதுவுமே கொடுக்கல. பிங்க் கலர் ஃப்ளவரும் இந்த டிசைனும் மட்டும் ஸ்லீவ் கொடுத்துருக்கேன். தைச்சி போடும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு சொல்லுங்கள். ரெண்டு ஸ்லீவுக்குமே அதே மாதிரி தான் வருது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு, பேக் சைடில் ஒன் சைடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெக்கு உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் நான். இது வந்து பேக் நெக்கு. பேக் நெக்கு மட்டும் அன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் இது நான் காமிக்கிறேன் நான். இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அவங்க வீடியோ அமுச்சு விட்டாங்கன்னா, ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்கன்னா உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி லாஸ்ட் இதில் வந்து ஸ்லீவுக்கு ஒரு செக்குடு டிசைன் போட்டிருந்தேன். ஸோ இதுக்கும் அதுவே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலுமே சொல்லுங்கள். பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.